ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, டிசம்பர் 10, 2025. சங்கம யுகத்தில் சுயம் பகவான் நம் அனைவருக்கும் தனது அனைத்து பொக்கிஷங்களையும் வழங்க வந்திருக்கின்றார். யார் அவரிடமிருந்து அனைத்தையும் பெற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் மிகுந்த அதிர்ஷ்டசாலிகளாவார்கள். மேலும் புத்திசாலிகளும் ஆவார்கள். மாறாக யார் தனது மனம் புத்தியினை அங்கும் இங்கும் அலைபாய விடுகிறார்களோ அவர்கள் வெறுமையாகவே இருந்து விடுகிறார்கள். சிந்தனை செய்வோம். பகவான் அதிர்ஷ்டத்தை பகிர்ந்தளிக்க வந்திருக்கிறார். பரம சுகத்தை வழங்க வந்திருக்கிறார். அமைதியின் சக்தியை நிரப்ப வந்திருக்கிறார். வரங்களை வழங்கி கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட தருணத்தில் நாம் எங்கே இருக்கிறோம்? நாம் இந்த நேரத்தில் அவரிடமிருந்து முகத்தை திருப்பிக் கொண்டிருக்கிறோமா? ஜென்ம ஜென்மங்களாக அவரை அழைத்து வந்தோம். பிரபுவே, நீங்கள் எங்களிடம் வாருங்கள் என்று அவரை அழைத்து பல வாக்குறுதிகளை அவரிடம் கூறியிருந்தோம். நீங்கள் பூமிக்கு வந்தால் நாங்கள் இந்த இந்த விஷயங்களை செய்வோம். நீங்கள் சொல்லும் வழிப்படி மட்டுமே நடப்போம். எங்களது அனைத்தையும் உங்களுக்கு பலியாக்கி விடுவோம் என்று கூறி வந்தோம். ஆனால் எப்போது அவர் வந்துவிட்டாரோ நாம் அவர் பக்கமே பார்ப்பதில்லை. அவர் கூறுவதை குறைவாகவே கேட்கிறோம். பாபா கூறியிருக்கிறார், குழந்தைகளே, நீங்கள் நான் கூறுவதை குறைவாகவும் மாயை கூறுவதை அதிகமாகவும் கேட்கிறீர்கள். ஆனால் நாம் அவ்வாறு இருக்கக்கூடாது. யார் ஜென்ம ஜென்மங்களாக நாம் கூறிய அனைத்தையும் கேட்டு வந்தாரோ இப்போது அவர் கூறுவதை நாம் அவசியம் கேட்க வேண்டும். அவர் கூறுவதை நாம் கேட்போமானால் அவர் மீண்டும் மீண்டும் நாம் கூறுவதை கேட்பார். இப்போது நாம் அவரிடமிருந்து அனைத்தையும் பெறுவதற்காக இந்த உலகிடமிருந்து புத்தியோகத்தை முற்றிலும் விலக்கி விடுவோம். இந்த உலகில் இரண்டு விஷயங்கள் தான் இருக்கின்றன. ஒன்று மனிதர்கள், இன்னொன்று வசதிகள். அனைத்து ஆத்மாக்களும் இவற்றில்தான் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். சிலர் மனிதர்களின் பற்றுதலில் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். சிலர் மனிதர்கள் தரும் தொந்தரவுகளில் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். சிலர் வசதி வாய்ப்புகளை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். சிலரது வாழ்க்கையில் நிம்மதி இல்லை. வசதிகள் முன்னால் ஓடிக்கொண்டே இருக்கின்றன. இவர்கள் அவற்றின் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த வசதிகளை அவர்களால் பெற்றுக்கொள்ளவும் முடியவில்லை. அந்த மாய தோற்றங்களை அவர்களால் தியாகம் செய்யவும் முடியவில்லை. நமக்கோ பகவான் கிடைத்து விட்டார். சரியான குறிக்கோள் கிடைத்துவிட்டது. நாம் சென்று சேர வேண்டிய இடத்தை அவர் காட்டிவிட்டார். லட்சியத்தை முன்னிறுத்தி விட்டார். இப்போது திசை திரும்புவதற்கான நேரம் அல்ல. இப்போது தவற விட்டு விடுவோமானால் பின்னர் இந்த நாட்கள் மிகவும் நினைவிற்கு வரும். பகவான் என் முன்னிலையில் இருந்தார். தனது அனைத்தையும் வழங்குவதற்காக வந்திருந்தார். உலக நன்மையின் காரியத்தை செய்வித்தார். என்னை தனது துணைவராக ஆக்கியிருந்தார்.
அவர் சர்வ வல்லமை படைத்தவராக இருந்தாலும் என்னை தனது துணைவராக ஆக்க முன்வந்தார். ஆனால் நான் தான் மறுதளித்தேன். பின்னர் வருத்தப்படுவதால் எதுவும் நடக்காது. காலம் கடந்து சென்றிருக்கும். இறுதி நேரம் வந்துவிட்டிருக்கும். உலக மாற்றத்தின் நேரம் வந்துவிடும். உலக ஆத்மாக்கள் யார் தன்னை தவத்தின் சக்தியால் குணங்களாலும் சக்திகளாலும் நிரப்பிக்கொண்டு பரிசுத்தமாகிவிட்டார்களோ அவர்களை நோக்கி பார்க்க தொடங்கும். எனவே சுய முன்னேற்றத்திற்காகவும் சேவையின் வளர்ச்சிக்காகவும் நாலாபுறங்களிலிருந்தும் நமது புத்தியோகத்தை விலக்கி எல்லைக்கப்பாற்பட்ட வைராகிய உள்ளுணர்வை தாரணை செய்வோம். வைராகியம் என்றால் வறண்டு போன விஷயம் அல்ல. வைராகியம் என்றால் நல்ல புரிதலோடு நாலாபுறங்களிலிருந்தும் மனம் புத்தியை விலக்கி விடுவதாகும். ஒருவரிடம் மட்டுமே மனதை செலுத்துவதாகும். இந்த உலகாயுத கவர்ச்சிகள் அது தேகதாரிகள் மீது இருக்கலாம், செல்வம் சொத்துக்களின் பின்னால் இருக்கலாம், பதவி பொசிஷன் மீது இருக்கலாம், பெயர் புகழ் மரியாதையின் மீது இருக்கலாம். அவற்றிலிருந்தெல்லாம் தன்னைத்தான் வெளியேற்றிக் கொள்ள வேண்டும். இதனைத்தான் முழுவதுமாக பிச்சைக்காரனாகி விடுவது என்று கூறப்படுகிறது. அனைத்தையும் ஒருவர் மீது சுவாகா செய்து விடுவது. முழுமையான கவர்ச்சி அந்த ஒருவர் மீதுதான். அந்த ஒருவரிடமிருந்துதான் அனைத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். சிலருக்கு இந்த பாதை சிறிது கடினமாக இருக்கிறது. ஆனால் இதனை நன்றாக பயிற்சி செய்தால் நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். இந்த உலக நாடக விளையாட்டு இப்போது முழுமை நிலையை அடைகிறது. 84 பிறவிகள் நாம் அழகான பாகத்தை நடித்து வந்தோம். நாம் ஹீரோ நடிகர்களாக இருந்திருக்கிறோம். இப்போது அனைத்தையும் விட்டுவிட்டு மேலும் பாபாவிடமிருந்து அனைத்தையும் பெற்றுக்கொண்டு வீட்டிற்கு திரும்பிச் செல்ல வேண்டும். பறந்து செல்லக்கூடிய ஆத்மாவாக தன்னை பார்ப்போம். அனைத்தையும் விட்டுவிட்டு ஆத்மா நான் என்னுடைய தாமத்தை நோக்கி செல்கிறேன். அங்கே பாபாவின் அருகாமையில் அமர்ந்து விட்டேன். பின்னர் சத்யுகத்திற்கு எனது பாகத்தை நடிப்பதற்காக வருவேன். ஓம் சாந்தி.